தலை தட்டுற?
யார் தலையில தட்டினாங்க?
இல்ல ஏன் தட்டுற நீ?
உங்க தலையிலையா?
ஏன் தலையில தட்டுன?
இப்படிதான் பிரதர் கோவப்படுறாங்க
பெரியமா பெரியமா அவன் கை இங்கதான் இருக்கு பெரியமா.
என் பையன்
அவன் அடிக்கல
பாத்தீங்களா?
வந்துக்கிறான்.
பெரியமா.
நான் எதுவுமே பண்ணல.
பெரியமா அவன் அடிக்கல பெரியமா. திரும்ப
என் பையன் கிட்ட சொல்றேன்.
ஏங்க நான் எதுவுமே பண்ணல.
டேய், இவனை கையில ஓடுற.
இல்ல பெரியமா.
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் விஜய் பிரபா. இன்னைக்கு வந்து செம்ம ஃபன் வந்து பண்ண போறோம். என்ன அப்படின்னா, ராம் ப்ரோ சொன்னாரு, அவங்களோட பெரியம்மா வந்து அவங்கள வந்து prank பண்ணோம் அப்படின்னாரு. எப்படிங்க அவங்களை எப்படிங்க பண்றது அப்படின்னா, இல்லை பிரதர் இந்த மாதிரி கண்டென்ட் ஒன்று பண்ணல, நானே பண்றேன், நானே சமாதானப்படுத்திக்கணும்னு பிரச்சனை அப்படின்னு இவங்களோட சொந்த பெரியம்மாவை தான் slapping prank பண்ண போறோம். இந்த பார்க்கு தான் வந்து பக்கத்துல வந்து ரேஷன் கடை இருக்கா, ரேஷன் கடை இருக்கு.
கண்டிப்பா ப்ரோ
ஸோ அவங்க வந்து ரேஷன் வாங்க வரணும்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ சொல்லி வர வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவங்கள வந்து நம்ம பண்ண போறோம்.
சொல்லலாம். ஆமா ஆமா, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க ப்ரோ.
இன்னும் சொல்ல மாட்டாங்கல்ல,
நல்லவங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. நல்ல டைப் தான். ஆனா கோவப்பட்டா கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுவாங்க.
நல்ல டைப் தான். ஆனா பண்ண போற prank அந்த மாதிரி slapping prank பண்ண போறோம்.
பண்ண வர prank கண்டிப்பா
அது இவர் தான் பண்ண போறாரு. எதுவாக இருந்தாலும் இவர் தான் பொறுப்பு. இவங்களோட சொந்த பெரியமாவை தான் நம்ம வந்து ஃபன் பண்ண போறோம்.
இல்ல, சொந்த பெரியமா தான். அதனால ஒன்னும் பிரச்சனை இல்லை.
மற்றபடி
எங்க பெரியமா எதுவும் கோச்சிக்கவும் மாட்டாங்க. அவங்க நல்லா ஹாப்பியான கேரக்டர் தான். ஆனா அவங்களுக்கு தெரியாம பண்றோம், அவ்வளவுதான்.
ஆமா, ஆக மொத்தம் எனக்கு செருப்படி கன்ஃபார்ம்.
ஆமா
அது இவருக்கா எனக்கா தெரியல. சும்மா ஜாலியா ஃபன்னா பாருங்க. அவங்களோட சொந்த பெரியமா தான், எதுவும் வந்து மத்தவங்க யாருமே கிடையாது.
கண்டிப்பா.
prank போயிடலாமா ப்ரோ?
ஆ போயிடலாம் ப்ரோ.
அது orange mittai சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டங்குன்னு சொல்லிட்டுருங்க. வாங்க prank போவோம்.
ஹலோ, போயிட்டு பெரியப்பா கிட்ட ரேஷன் கார்டு வாங்கி பைய எடுத்துட்டு சீக்கிரமா வா.
உட்காரலாமா? உட்காரலாமா?
உக்காருப்பா. கடை சாத்திடுவாங்க, சீக்கிரமா வாடா. பெரியப்பாண்ட வாங்கிக்கோ ரேஷன் கார்டு. சரி சீக்கிரமா வா, வச்சிடறேன் நான்.
நல்ல வெயில் இல்லம்மா, சரியான வெயில்.
ம்,
நேத்தெல்லாம் மழை பெஞ்சது, நீங்க நல்ல வெயில் கொளுத்துது.
பார்க்கில் உட்கார சொல்லிட்டான். எவ்வளோ நேரமா உட்காந்துக்கிறது?
யார் வராங்களா?
ம், பையன் வரான் ரேஷன் கார்டு.
உங்க பையனா?
ஆ,
ரேஷன் கடையில எவ்வளவு போடுறாங்க இப்ப அரிசிலாம்?
அரிசிலாம் இப்போ ஃபேமிலியாக இருந்தால் 20 கிலோ 30 கிலோ போடுறாங்கப்பா.
30 கிலோ போடுறாங்க.
அதே அங்கே சரியாக போடுறானுங்க,
இங்க நிறைய பேர் வாங்கி வித்துடுறாங்களே ரேஷன் அரிசி தான்.
வித்துடுறாங்களே இப்போ, அதனால சரியாக கொடுக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா. ம், சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் வேணாப்பா, நீ சாப்பிடுப்பா.
சும்மா கொஞ்சம் வேணா எடுத்துக்க.
இல்லை இல்லை வேணாப்பா, நீ சாப்பிடு. இந்த வெயில் வேற கொளுத்துது, என் பையனை ஒன்றும் காணோம்.
ம், 5 மணிக்கு மூடிடுவாங்களே ரேஷனை.
இதோ வர சொல்லிக்கிறேன், வீட்டில் இருக்கிறாங்க. எங்க இதோ வரமானா ஒன்றும் ஆளே காணோம்.
ம்.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்ஸ். யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க?
இல்ல கடலையா போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எதுவுமே குவாலிட்டி கிடையாது. கடலை இதை விட கடலை அதிகமா இருக்கு.
இந்த பையனை பாரு, மழை வேற வரும் போல அடிக்கிற வெயிலுக்கு ஆளே காணோம் ஒண்ணும். டேய் உட்காரட்டாமான்னு கேட்டா உட்காருன்ன, ஏன் இப்ப தலையில தட்டிட்டே இருக்க?
கையில யார் தலையில?
ஏன் தலையில?
உங்க தலையில நான் தட்டினா?
ஆமா.
யாரா கை தந்தது? அதானே, யாரா கை தட்டுண்டு?
நான் ஏன் உங்க தலையில தட்ட போறேன்?
நீ தான்டா தட்டி இருக்க, தெரியுது. அப்படி தட்டுறது தெரியுத.
ஏமா தட்டணும்னா என் தலை உங்க தலையில பெருசா இருக்கு, நான் தட்டிக்க மாட்டேனா? இப்படி தட்டிக்க மாட்டேனா? கை இப்படி எடுக்கும்போது கை மேல பட்டிருக்கும்.
நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
Sorry sorry.
இல்ல இல்ல, யாரும் தட்டுனாங்க. இப்ப இருக்கிறவங்க யாரதான் நம்புறது, யாரை நம்புறது?
கை சும்மா அப்படி வச்சுக்கிறேன்.
டேய்
காய் ஏதோ விழுந்துருக்கு மேல.
இல்ல, தலையில தான் வந்து காய் தான்.
தலையில தான்மா காய் மேல இருந்து காய் விழுந்துருக்கு. மரத்துனால காய் இந்த இலையெல்லாம் விடுற சகஜம் தான். அங்க அந்த பச்சை கலர் வீடு இருக்குல்லம்மா, பச்சை கலர் வீடு வந்து ஃபர்ஸ்ட் காலியா இருந்துச்சு.
ம்
இப்போ ஆள் வந்துட்டாங்க போல இருக்கு. எப்போ வந்தாங்க ஆளு?
தெரியலையே, நம்ம அவ்வளோ வரமாட்டோம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தா
இந்த ஏரியால வேற ஏதாவது வீடு காலியா இருக்கா?
அதெல்லாம் நமக்கு தெரியாது. பசங்க கதை தான் தெரியும், பையன் கதை தான் தெரியும்.
அந்த மொனா வீடு ஒன்று காலியா இருந்துச்சு.
மரியாதை கட்டு போகுதா? மரியாதை கட்டு போவோம். என்ன யார் நினைச்சிட்டு இருக்கீங்க?
பையன் வந்து நிக்கிறான், ஏன்டா இப்படி தலையில தட்டிட்டு?
உங்க பையன் வந்து எனக்கு என்னங்க இப்ப என்ன எதுக்கு வர சொல்லு, என்னென்ன பண்ண சொல்லு, எதுக்கு மாட்டிக்கிறீங்க?
நீ என் பையன் மாதிரி தானே இருக்க, அதனால தானே உட்காருன்னு சொன்னேன்.
ஆமா, யார் தலையில தட்டினாங்க?
எதுக்கு தலையில தட்டுற? இல்ல ஏன் தட்டுற நீ?
உங்க தலையிலயா?
ஏன் தலையில தான் தட்டுன?
உங்க தலையில நான் எங்க தட்ட போறேன்?
டேய் 3 வாட்டி தட்டினேன்.
இருங்க
நானும் போனா பண்ண போனா பண்ண பார்த்தேன்.
இருங்க இருங்க.
என்ன என் பையன் வர நிக்கிறான், ஏன் தட்டுற நீ தலையில?
எங்க உங்க பையன் வரட்டும் வர.
ஏன்டா தட்டுற?
எதுக்குமா கத்துறீங்க? நான் எதுவுமே தட்டலையே.
நீ பாட்டு உட்காருமான்னு கேட்டேன், சரி உட்காருன்னு.
காரா பூந்தி வேணுமா?
சும்மா தலையில அடிச்சு நிக்கிற நீ பாட்டுன்னு. பையன் வரட்டும் பாரு.
யார் தலையில யாருக்கு அடிச்சா?
பெரியமா பெரியமா என்ன பெரியமா?
டேய் இவனை என்னன்னு கேட்டுறா? இவன் தான்டா,
யார் மேல கை வைக்கிறாங்க?
ஏய்
இவன் தான்டா 2-3 வாட்டியா தலையில அடிக்கிறான்.
யாரு?
இப்படி தட்டி தட்டி விட்டுட்டு இல்லைன்றான்டா இவன்.
நான் அங்க இருந்து திப்பு திப்புன்னு ஓடி வரேன் பெரியமா.
ஏங்க தலை
நீ எவ்வளவு நேரமா வந்து நிற்ப நீ?
என்ன ஆச்சு உனக்கு?
கடைக்கு போன கடை சாத்தி
பிரதர், நான் உட்காந்து டீசெண்டா இருங்க, டீசெண்டா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் பிரதர். அதை புடிங்கி கீழே போட்டாங்க பிரதர், மேல போட்டாங்க, சட்டையை பிடிக்கிறாங்க.
என்ன பெரியமா கொஞ்சம்
தலையில தட்டினே இருக்கான்டா அவன்.
யார் தலையில யாருங்க தட்டுறது?
நீ தான்டா தட்டுன
பெரியமா. ஏய்
என்னங்க இது? யாருங்க அவங்க ஃபர்ஸ்ட்?
பாரு.
பா பெரியமாப்பா உனக்கு தட்டினா
ஏங்க உங்க பெரியம்மாவோட சின்னம்மா எனக்கு தேவையில்லாதுங்க. ஏன் மேல எப்படிங்க கை வைப்பாங்க அவங்க?
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
டேய் டேய் நீ இவனை என்னன்னு கேட்க மாட்ற?
பெரியமா இரு பெரியமா. ஏன் பெரியமா டென்ஷன்? நான் கேக்குறேன் பெரியமா, இரு பெரியமா.
என்னடா பொம்பளை அடிக்க மாட்டேன்னு பாக்குறியா?
நீங்க அடிச்சுட்டு தான் இருக்கீங்க.
அடிப்பேன் நானு.
தம்பி, அவங்க அம்மா வயசு.
நான் என்ன மரத்துல வைக்க அடிக்கிறாங்க? நான் காரா பூந்தி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் பேசாம. நான் பாட்டு காரா பூந்தி சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
2-3 வாட்டி அடிச்சுட்டான்டா, அவன் போய் பேசுறான்டா.
அடிச்சாங்கன்றாங்க, என்ன நீ பேசிட்டு நீ முதல்ல
பிரதர், நான் அடிக்கல பிரதர். நான் உங்ககிட்ட ஏங்க எல்லாம் உங்க மன பிராந்திங்க.
நீ அடிச்சடா.
அது அவங்களுக்குள்ள இருக்க ஏதோ ஒரு இது வந்து அவங்களுக்குள்ள மன பிராந்தி.
இது ஒண்ணு இல்ல, வெறும் மன பிராந்தி.
உட்கார்ந்தாங்க பிரதர்.
எங்க?
அந்த சேர்ல உட்கார்ந்தாங்க பிரதர்.
உட்கார் பெரியம்மா நீ.
அவங்க உட்கார சொல்லுங்க.
எப்படி பெரியம்மா?
ஏய், ஏன்டா அப்படி போய்
இரு, இல்ல, நான் செக் பண்ணிடுறேன் பெரியம்மா.
ஏங்க, உங்க தலையில
நீ எங்க உட்கார்ந்த பெரியம்மா ஃபர்ஸ்ட்?
இப்படி உட்கார்ந்தாங்க. நான் இப்படி உட்கார்ந்திருந்தேன் பிரதர்.
சரி பெரியம்மா.
இப்படி உட்கார்ந்திருந்தேன். இப்படி உட்கார்ந்து தள்ளி உட்காருங்க.
இவன் அடிச்சிட்டு அடிச்சிட்டு தள்ளி
இப்படி சாப்பிட்டுட்டு இருந்தேன் பிரதர். இப்படி கை வச்சிருந்தேன் பிரதர். கை வச்சுட்டு நான் பாட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன் பிரதர். திடீர்னு இப்படி உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். சாப்பிட்டு இருக்கும்போது இல்ல இல்ல இல்ல,
அடிச்சடா.
பெரியம்மா, பெரியம்மா,
இப்படிதான் பிரதர் கோவப்படுறாங்க.
என் பையன்
பாத்தீங்களா? நான் எதுவுமே பண்ணல.
பெரியம்மா, அவன் அடிக்கல பெரியம்மா. திரும்ப
என் பையன் சொல்றேன்.
ஏங்க, நான் எதுவுமே பண்ணல.
டேய், இவனை கையில ஓடுறா.
சொல்ற.
டென்ஷன் ஆகுது. இப்ப என்ன வர சொல்லுவா உன் தம்பியா?
பெரியம்மா, அசால்ட்டா அடிச்சு கை கால உடன்ற.
ஆனா ரெண்டு அடி வேணா அடிடா எதிர்ல.
இப்பதான் உங்க ரேஷன் கடைக்கு போகுது, டைம் ஆகலையா உங்களுக்கு?
டேய், ரேஷன் கடைக்கு போன நீ வர டக்குன்னு.
8 மணிக்கு உங்க அரிசி ஊத்து போடுவான் ரேஷன் கடையில.
ரெண்டு பசங்க கூட்டிட்டு வாடா. டேய், செம்ம டென்ஷன் ஆகுதுடா எனக்கு. பீஸ் மாத்திரை வேற போடல நானு.
சரி, அஷ்டம் அஷ்டம் பெரியம்மா. தம்பி போலாங்க.
இது அடிச்சதா?
நான் கிளம்புறேன், விடுங்க.
இது அடிச்சதா?
நீ அடிக்கிறியா? எங்க வாடா தம்பி, இங்க வாடா.
டேய்
இந்த காரா பூந்தி பாக்கெட் எங்க இருக்கு?
அது கீழே போய்.
ஏன் காரா பூந்திங்க அது?
பெரியம்மா, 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 ஒண்ணும் இல்ல, பெரியம்மா, பெரியம்மா, இரு, இரு,
அம்மா தூரம்.
ஏங்க காரா பூந்தி இங்க பாருங்க, ஆரம்பத்துல இருந்து காரா பூந்தில கண்ணா இருக்காங்க.
கோபப்படாத, பெரியம்மா, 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 ஒண்ணு இல்ல, டென்ஷன் ஆகாத பெரியம்மா, பெரியம்மா.
வேணும்னா வாங்கி சாப்பிட சொல்லுங்க, காசு கொடுத்து.
பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு.